Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிவின் வந்து அவங்களுடைய அம்மாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. நிவினோட அம்மா ரொம்ப ரொம்பவே பயங்கர கோவத்தில் நிவின் கிட்ட பேசுகிறாங்க. என்னடா நினச்சிட்டு இருக்க, உன் இஷ்டத்துக்கு நீ என்னனாலும் முடிவு எடுத்துட்டு இருக்கியா? சென்னைக்கு போன வேலைக்கு போயிட்டு ஒரு ஃபோனாவது நீ பண்ணியான்னு சொல்லிட்டெல்லாம் கேட்குறாங்க. அம்மா நான் சென்னையில் தான் இருக்கேன், எதுக்காகடா சென்னைக்கு போனேன், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ சென்னைக்கு போயிருப்ப, ஒழுங்கு மரியாதையை நீங்கள் வந்துடுன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. இல்லைம்மா இப்போதைக்கெல்லாம் வர முடியாது, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்ன விஷயம் பேசணும் சொல்லுடான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா நீங்கள் சென்னைக்கு கிளம்பி வரணும். எதுக்காக கிளம்பி வரணும் அது எல்லாம் சொல்ல முடியாது, நீங்கள் வரணும், அப்பாவை கூட்டிட்டு நீங்கள் வந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய நிவின் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாங்க. எனக்கு எனக்கு அவன் அப்படி ஏதாவது ஒரு முடிவு எடுத்துருப்பானான்றாங்க. அவனே கூப்பிடுறான். அது மட்டும் இல்லாமல் இப்போ ராகினிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. ராகினி காதலிச்ச பையனை வந்து வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலாம், அதே மாதிரி தான் காவேரியும் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா. நம்ம ஒரு வேளை சென்னையில நமக்கு தெரிஞ்ச பொண்ணு இருந்தா யாராவது ஒருத்தரை பார்த்து நல்ல குடும்பமா இருந்தா நம்ம அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், நம்மளும் போகலாம்னு சொல்லிட்டு இப்ப நிவினோட அப்பா அம்மாவும் கிளம்பி நம்மளுடைய நிவின் சொன்னதுக்காக வராங்க. அங்க நிவின் யமுனாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்ற விஷயம் தெரிஞ்சா அவங்க எந்த மாதிரியான ரியாக்ட் பண்ண போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.